ஒரு புலவர் முருகனை நோக்கி தவம் செய்தார். அந்த தவத்தை மெச்சி முருகன் காட்சியளிக்கிறான். முருகனை கேட்கிறார், உன்னுடைய இருப்பிடம் என்னன்னு சொல்லி. நான் இன்னைக்கு பார்த்துட்டேன், ஆனால் மறுபடியும் உன்னை எந்த இடத்துல பார்க்குறதுன்னு தெரியல. கேட்டால் இந்த படை வீடுன்றாங்க, அந்த படை வீடுன்றாங்க, நீ எங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியல. பொறுப்பது பொடிப்பட விடுத்திடுகை வேலா, இருப்பிடம் உனக்கு இது எம்பி எனக்கு அருளாய் என்று கேட்குறான். உனக்கு இருப்பிடம் இப்போ நான் விசிட்டிங் கார்டாக வச்சுருக்கேன், எடுத்து கொடுக்குறது. நான் ஒரே ஒரு விசிட்டிங் கார்டு சொல்கிறேன், என்ன தெரியுமா? என்னுடைய இருப்பிடம், அதை நான் சொல்லுகிறேன், தெரிந்து கொள் என்று சொல்லி என்ன சொன்னார்? விழுக்குலம் ஒழுக்கமிலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினுள் இருப்பாம் என்று மிக அற்புதமாக எடுத்து சொல்கிறார். திருப்புகழ் படிப்பவர் யார் யாரெல்லாம் திருப்புகழை படிப்பார்களோ அத்தனை பேர் தான் எனக்கு விசிட்டிங் கார்டு, அங்கே தான் நான் இருக்கிறேன், என்னுடைய இருப்பிடமே அதுதான் என்று எடுத்து முருகன் சொன்னதாக ஒரு பாடல்.